நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவானதுன்றாங்க. நான் அவங்க எங்களுக்கு அதை பற்றி அவ்வளோ தெரியாது. இதனுடைய உண்மையான பேர் வந்து இந்த ஊருடைய பேர் வந்து இளையார் டூ பாக்கம். இப்போ வந்து அதை மாற்றி இடையார் பாக்கம்னு வச்சுருக்காங்க.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். தவம் வலிமை உள்ளவர் ஏதாவது நீங்கள் கேட்டீங்கன்னா தவமும் வலிமையும் சேர்ந்து கொடுத்துரும், அப்பயே நடக்கும்.
ஆனத்தலை வடிவம் இது. மொத்தத்தில் ஆனத்தலை வடிவத்தில் ராஜா சோழ கண் கட்டினது இது. இன்னும் முழுமை அடையலை க கோயில்.
இங்கேருந்து காமாட்சி அம்மா இது கோயிலுக்கும் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கும் சுரங்கம் இருக்குதுன்னுலாம் வந்து பூஜை பண்ணி இந்த சிலையெல்லாம் நகர்த்த பார்த்தாங்க.
ஏழு ஜென்மங்கள் பாவங்கள் பண்ணியிருந்தாலும் இந்த இவர் சன்னதியை வந்து இவர் இவர் சன்னதியில் வந்து சனிக்கிழமை ஒரு விளக்கு ஏற்றினா அந்த ஏழு ஜென்ம பாவங்கள் விளங்கிடும் ஐயா.
சிவனுடைய கோயிலுக்கு போனால் நடக்கும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்ன பிறகு மூணு வாரமாக தொடர்ந்து வந்துங்கிறேன் நான்.
கோயிலுக்கு அழகே வந்து கோபுரம் தான்.
குரு கோயிலும் உடச்சி வச்சுருக்காங்க, ம மகாவிஷ்ணு கோயிலும் உடச்சி வச்சுருக்காங்க, பிரம்மன் கோயிலும் உடைக்கல, துர்கை கோயிலும் உடச்சி, சிலையும் உடச்சி எல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க. இது யார் சீர்படுத்துவாங்களோ அது இதில் யார் படுத்துறாங்களோ அது சீர் பண்ணால் இதை அழகுபடுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும் கோயில்.
நம்ம மரத்தை சுற்றி வரோன்னா நம்ம வேண்டுதல் வந்து அதில் வந்து நிறைவேறும். நம்ம வேண்டுறோன்னா நமக்கு எந்த ஆபத்து இல்லாமல், இப்போ குழந்தை இல்லாதவங்க அதில் வந்து பதினோரு சுற்று சுற்றுவாங்க.
பண கஷ்டம் மன கஷ்டம் ஏதாவது இருந்ததுன்னா, பண கஷ்டம் இருந்ததுன்னா அந்த இலையை எடுத்து போய் ஒரு பூஜை ரூமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டமே வராது.
மகாதேவர் கோவில் நம் இறை தேடி பயணத்தோட முதல் தேடல். இந்த கோவில் பற்றி நாங்கள் கேள்விப்பட்டது சோழர் காலத்து பழமையான கோவில், ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. கடவுளுக்கு ஏது காலம் நேரம்லான்னு நீங்கள் மனசுக்குள்ளே சிரிக்கிறது எனக்கு புரியுது. இந்த கோவில் போகிறதுக்கான நோக்கம் பழமையான கோவில், பிரபலமான கோவில், பிரம்மாண்டமான கோவில் இதெல்லாம் தாண்டி அங்கே வாழ்கிற சின்ன சின்ன நம்பிக்கைகளை உணர்றது தான் நம்ம பயணத்தோட நோக்கம். அந்த நம்பிக்கைகளை உணர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட எங்கள் பயணத்தை சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் நோக்கி தொடங்கணும். கோவிலை கட்டிய சோழன் தான் செல்லும் வழியெங்கும் சிவ வழியே என்பதை பறைசாற்ற பல கோயில்கள் கட்டியதன் காரணம் கோவில்கள் மூலமாகவே கலைகள், கல்வி நெறிமுறைகள், பண்பாடுகள் பாதுகாக்கப்படும்னு, ஏன் கடவுளே கூட பாதுகாக்கப்படும்னு அன்றே கணித்த இந்த சோழ ஞானிகளை இன்று ஒரு கணம் நினைத்து செல்ல நாம் அனைவருமே கடமைப்பட்டுள்ளோம். ஓட்டை கம்பி வேலிகளுக்கு நடுவில் யாருமின்றி தனிமையில் நின்று கொண்டிருந்தது அந்த ஆயிரத்தி நூறு வருட பழமை பொக்கிஷம். அவ்வப்போது வந்த ஊர் மக்கள் நாங்கள் இருக்கிறோம் உனக்கு என்பதை போல் தங்கள் முகங்களையும் கோரிக்கைகளையும் சொல்லி கோவிலின் தனிமையை நீக்கி கொண்டிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் தாலுக்காவில் இருக்கிற இடையாற்றுப்பாக்கம் என்கிற இடையார்பாக்கம் தான் அந்த ஆயிரத்தி நூறு வருட பழமை வாய்ந்த சிவன் கோவில் இருக்க ஊர். யானை பாதம் போன்ற தரைத்தளத்துடன் கூடிய இந்த சோழர் காலத்து மகாதேவர் கோவில் கஜபிருஷ்டம் பாணியில் கட்டப்பட்டது. அதாவது யானையின் முதுகினை போன்ற கட்டிட அமைப்பும் யானையின் தலையை போன்ற விமான அமைப்பும் கொண்டு கிழக்கு நோக்கிய கருவறையுடன் இருப்பது இக்கோவிலின் தனி சிறப்பு என்றால், அகழ்வாராய்ச்சியின் போது கண்டுபிடிக்கப்பட்ட விஷ்ணு சிலையும் அதை சிவலிங்கத்தின் அருகில் வைத்து பூசிப்பதும் இன்னும் தனி சிறப்பாகும். அரியும் சிவனும் ஒன்று என்ற கருத்து அகழ்வாராய்ச்சியில் பிறந்து இடையாற்று பாலம் கருவறையில் வளர்ந்து கொண்டிருந்ததை நம் கண்முன்னால் கண்டு ரசித்தோம்.
நாற்பத்தி ரெண்டு வருஷத்தில் எனக்கு புத்தி தெரிஞ்சதுன்னு பத்து வயசுலேருந்து இந்த கோயிலாண்டை வந்து நாங்கள் விளையாடின்னு இருப்போம். கோயிலுக்கு வந்து அப்போ வந்து ரொம்ப மகத்துவமான ஃபுல்லாக காடாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் ஆயிடுச்சு. இருக்கிறவங்களுக்கே தெரியாதான் அந்த காலத்தில் எப்போ வந்து நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவானதுன்றாங்க. நான் அவங்க எங்களுக்கு அதை பற்றி அவ்வளோ தெரியாது. இதனுடைய உண்மையான பேர் வந்து இந்த ஊருடைய பேர் வந்து இளையார் டூ பாக்கம். இப்போ வந்து அதை மாற்றி இடையார் பாக்கம்னு வச்சுருக்காங்க. இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்தில் வந்து இந்த கோயில் வந்து இடையார்பாக்கம் கிராமத்தில் சுற்றி ஏரி, ஏரிக்கு அதுக்கப்புறம் இது நடுமையத்தில் இது இருக்குது.
ஓம் நமச்சிவாயா. ஐயா, இந்த ஊர் பேர் ராஜ வித்தியாதரை சதுர்வேத மங்கலம் என்ற இடையாற்றுப்பாக்கம். ராஜ வித்தியாதரை சதுர்வேத மங்கலம் என்றால் நாலு வேதங்கள் சேர்ந்தது. நாலு வேதங்கள் என்ன என்றால் கிரி, யாதுர், சமம், அதர்வனம். நாலு வேத வேதங்கள் படித்த ஊர் இது. இந்த ஊரில் வந்து திருப்பாத காடுடையார். இது காடு. இந்த காட்டில் வந்து சிவன் கோயில் கட்டியிருக்கிறாங்க ஐயா. இவர் பேர் வந்து திருப்பாத காடுடையார் தான். இப்போ தான் வந்து மகாதேவீஸ்வரன் வச்சிருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. இவரை நம்பி வந்தா அப்பா ரொம்ப சக்தி வாய்ந்தவர். உலக சத்தம் அம்மி சத்தம் கேட்காத சிவன் அப்பா இவர். குளத்தை பார்த்து தவம் பண்ணிக்கிறார். தவம் வலிமை உள்ளவர். ஏதாவது நீங்கள் கேட்டீங்கன்னா தவமும் வலிமையும் சேர்ந்து கொடுத்துரும். அப்பயே நடக்கும். இருபத்தி ஒரு நாள் மூணு மாதத்துக்குள்ள நடந்துடும் ஐயா.
இக்கோவில் பற்றிய பல தகவல்களையும் பல தேவைகளையும் அக்கோவிலின் பூசாரி என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள மறுத்த விவேகானந்தர் கடவுளுக்கு சேவை செய்யும் பணிக்காரனாக பெருமையுடன் அறிமுகப்படுத்திக் கொண்டார். வரலாற்று சிறப்புமிக்க இக்கோவில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. மகுடத்தின் மேலே இருக்கும் மாணிக்கம் போல் விஷ்ணுவிற்கு பின்னர் விநாயகர். கோவில் குளத்தின் பராமரிப்பின் பொழுது தன்னை இந்த கோவிலுக்கும் ஊர் மக்களுக்கும் அறிமுகப்படுத்தி கொண்டார் அவர். தந்தையின் அருகில் இருக்க வேண்டி விநாயகரே வந்தாரா, இல்லை திருடி செல்லும் வழியில் சுமை தாங்காமல் குளத்தில் வீசி எறிந்தார்களா எனும் கேள்வி இன்னும் கேள்வியாகவே உள்ளது. ராஜகோபுரத்தின் மேல் வளர்ந்த பிரம்மாண்ட மரத்தை நீக்கும் பொழுது அந்த அழகிய யானைத்தலை ராஜகோபுரமும் கோவிலின் அடையாளமாக திகழும் கலசமும் நீக்கப்பட்டதன் காரணத்தால் தன்னை காண வருபவரை சிரமின்றி உடல்களால் உணர்ந்து கொண்டிருந்தது அந்த கோவில். அல்ல அல்ல கிடைக்கும் அறிவு செல்வம் போல இக்கோவிலை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்கள் நம்மை மேலும் மேலும் விந்தையில் ஆழ்த்தியது.
இது வந்து கஜாபீடமா சிவன் யானை முது வடிவத்தில் பின்பக்கம் இருக்கு ஐயா.
உள்ளே வந்து சிவலிங்க வடிவத்தில் இருக்கும்.
சின்ன வயசில் வந்து நல்லா கோபுரமாக இருந்தது. ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு இது பிரித்து. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து கட்டினாங்க. இதை கட்டினது அந்த கோபுரம் இல்லாமல் அப்படியே கட்டி முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் பிரிக்க சொல்ல இந்த கோபுரம் வந்து ஒரு நல்லா அழகாக இருந்தது. இப்போ வந்து அப்படியே கோபுரம் இல்லாமல் அப்படியே வந்து பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதை கோபுரம் இல்லாமல் பார்க்கறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? அது அப்போ அவங்க வந்து இப்போது ஃபஸ்ட்டு பழமையான காலத்தில் அந்த காலத்தில் எப்படி கட்டினாங்கன்னு தெரில, அதனால கோபுரமாக வச்சு கட்டினாங்க. இப்போ வந்து எப்படி கட்டுறாங்களோ அதை அப்படியே சிம்பிளாக முடிச்சிட்டாங்க.
மேலே ஒரு புளிய மரம் முளைச்சி அப்படியே அந்த வேர் இறங்கி பாழாயிடுச்சு, கோயிலே பாழாயிடுச்சு. நேராக லிங்கத்து வேர் இறங்கிட்டு அதை இப்போ அந்த மாதிரி இதில் வந்து நல்லா புளிய மரத்தை எடுத்துட்டு நல்லா வேலை மூடிட்டு ஓரளவு பண்ணிட்டாங்க. முழுமையாக முடியல ஒன்றும். கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடத்தணும், அது மேலே கலசம் வைக்கணும், இந்த வேலையெல்லாம் ஒன்றும் இருக்குது. ஆனத்தலை வடிவம் இது மொத்தத்தில் ஆனத்தலை வடிவத்தில் ராஜா சோழ கண் கட்டினது இது. இன்னும் முழுமை அடையலை க கோயில். இன்னும் நிறைய வேலை இங்கே இருக்குது. அது யார் மூலியமாக நடக்குமோ தெரியாது, ஆண்டவன் தான் பார்க்கணும் அதை.
சிவலிங்கத்தின் மேல் இருக்கும் கண்கள்.
உயிர் உள்ளவர் ஐயா. இந்த சிவலிங்க ஐயாவை பார்த்தீங்கன்னா கண்ணு பாருங்க, கண்ணு பாருங்க, ரெண்டு இடத்துல ரெண்டு கண்ணு இருக்கு பாருங்க. உயிர் உள்ளவர். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம். இவரை நம்பி வந்தீங்கன்னா எல்லாமே நடக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுப்பாரு. மன நிம்மதி இருக்கும், மன மன கஷ்டம் வராது, மன கஷ்டம் வராது. முன்னோர்கள் செய்த பாவங்களும் சனிக்கிழமை ஒரு விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த ஏழு ஜென்ம பாவங்கள் விலகிடும். சிவாய நம.
இந்நிலையில் கோவிலை பார்க்கும் அக்கணத்தில் பாரதியாரின் பாடல் வரிகள் மீண்டும் மீண்டும் நம் எண்ண ஓட்டங்களை தடுத்து கொண்டிருந்தது. நல்லதோர் வீணை செய்தேன், அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் ஏன் படைத்தாய் அப்படின்னு தான் கேட்குறோம்.
இங்கே இந்த இதனுடைய சிறப்பு எதுனா, இந்த கோபுரத்து மேலே நின்று பார்த்தா காமாட்சி அம்மா சன்னதி அந்த கோபுரம் தெரியணுங்க. ஏன் இந்த இதில் இருந்து இங்கேருந்து காமாட்சி அம்மா இது கோயிலுக்கும் ஏகாம்பரநாதர் கோயிலுக்கும் சுரங்கம் இருக்குதுன்னுலாம் வந்து பூஜை பண்ணி இந்த சிலையெல்லாம் நகர்த்த பார்த்தாங்க. அதுக்காக கடவுள் எங்களுக்கு அதெல்லாம் ஏதாவது ஒரு மூலியமாக தெரிவித்து வந்து நாங்கள் அவங்களெல்லாம் விரட்டி அடிச்சுக்கிறோம்.
பலரின் வேண்டுதலை நிறைவேற்றிய இக்கோவிலின் வேண்டுதல் ஒன்று மட்டுமாகவே இருந்தது. இன்னும் பல வேண்டுதல்களை நிறைவேற்ற கோவிலாகிய என்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பது மட்டுமாகவே ஒவ்வொரு விரிசல்களும் ஒவ்வொரு சிதைவுகளும் மீண்டும் மீண்டும் நம்மிடம் கேட்கும் கோரிக்கைகளாக கேட்டுக்கொண்டிருந்தது.
இந்த கோவில் வந்து நான் வேணும்னு ஐயா, அப்பா என் பிள்ளைக்கு வந்து பொண்ணு கிடைக்கணும், ஒரு இடம் பணம் பார்க்க போகிறேன் ஐயா, அந்த பொண்ணு கிடைச்சதுன்னா உன் சன்னதியிலேயே நான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன் ஐயா. அதே மாதிரி வந்து பொண்ணு போன உடனே பொண்ணு கிடைச்சதுங்க. ஜாதகங்கள்லாம் செட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல உட்கார வச்சு அப்படியே கல்யாணம் பண்ணி என் பிள்ளை இட்டுன்னு போனேன்.
என் பிள்ளைக்காக நான் கோயில் கோயிலாக ஏறி இறங்கி என் பிள்ளைக்காக நான் வேண்டிக்கின்னு இருக்கிறேன். ஒருத்தர் சொன்னாங்க, இந்த சிவனுடைய கோயிலுக்கு போனால் நடக்கும், நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்ன பிறகு மூணு வாரமாக தொடர்ந்து வந்துங்கிறேன் நான். திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்துங்கிறேன். அங்கே இருக்கிற சிவனுக்கு போட்டுங்கிறேன், விளக்கு போட்டுங்கிறேன். என் பிள்ளைக்கு ஒரு விளக்கு போடணும், விளக்கு ஏற்றணும். எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், என் பேரன் பேத்தி நல்லா இருக்கணும். நான் த தண்ணியில் தாம்ப தத்தளிக்கிற மாதிரி தத்தளிச்சுங்கிறேன். என் குழந்தைக்கு ஒரு விளக்கு ஏற்றணும், என் குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஏற்றிங்கிறேம்மா நான். அதுதான்.
நான் கடம்பத்தூர், அம்மா ஊர் வந்து பாண்டூர். ஹஸ்பண்ட் வந்து ஒரே பையன் வீட்டில். அவரை மாற்றவும் சொன்னேன், அவர் மாறவும் இல்லை. சரி, ஒரு ப ஒரு பையனாக இருக்கிறதுனால அவங்க அப்பா டெத்துக்கு அப்புறம் நானே மாறிட்டேன். நான் அந்த சாங்கியெல்லாம் செய்யறதுக்காக நானே மாறிட்டேன். இப்போ கண்டினியூஸாக நானே வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுன்னு இருக்கிறேன். இங்கேயும் வருவேன், முருகர் கோயிலுக்கும் போவேன். ஆனால் கண்டினியூஸாக இங்கே வந்துடுறது. சோமவாரம்னா இங்கே வந்துடுவோம், பிரதோஷம்னா இங்கே வந்துடுவோம். ஜீசஸ் கும்பிட்டு ஒரு மூணு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். மூணு நாலு வருஷம் கூட இருக்கும்.
இப்போது இங்கே வந்து நிறைய பேர் வர ஆரம்பித்ததுலேருந்து இந்த வெயில் டைமில் கூட இந்த உக்கார கூட இடம் என்னன்னா இந்த இந்த மரம் தான். இந்த மரத்தில் தான் குளுந்தோட்டமாக இருக்குமே தவிர மற்றபடி தங்குறதுக்கோ ஒரு அவசரம் குழந்தை தூக்கணும் வந்துட்டாங்கன்னா இங்கெல்லாம் வச்சு எங்கேயும் தங்க முடியாது. அதனால் கொஞ்சம் இந்த முன்பகுதியில் மட்டும் ஷீட் மாதிரி அடிச்சு கூட சொல்லி கேட்டுருக்கோம். இது வரலையும் எனக்கு அதான் நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுது நான் இதே ஊரில் தான் இருக்கிறேன். நானும் இது வந்து கும்பாபிஷேகம் யாருமே பண்ணது கிடையாது. ஆனால் பிரதோஷம் பண்ணுவாங்க, வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா அவங்க வந்து அபிஷேகம் பண்ணி யாருக்காவது அன்னதானம் பண்ணிவிட்டு போயிடுறாங்க. மற்றபடியெல்லாம் வேறு எதுவும் இல்லை. இப்போ கோபுரம் அதை உருவாக்கி அதுக்கான அபிஷேகம்லாம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணால் இன்னும் விசேஷமாக இருக்கும். இது அறநிலைத்துறைக்கு இதுக்கான பணம் எவ்வளோ கோடி இருக்குதுன்றாங்க. ஆனால் வந்து சரியான முறை நடவடிக்கை எடுக்கலை. இதுக்கான முறையாக நடவடிக்கை எடுக்காமல் விட்டாருங்க. இப்போதைக்கு மட்டும் ரோடு இது சுற்றி இது இந்த காம்பவுண்டு இதுவே அளவே கம்மி, இதனுடைய அளவே பெருசு. எனக்கு புத்தி தெரிஞ்சிருந்து நிறைய பெருசாக இருந்தது. இப்போ சுருக்கி காம்பவுண்ட் போட்டு விட்டு அப்படியே இது பண்ணி விட்டாங்க. மெயினாக வந்து கோபுரம் இருக்கணும். கோபுரம் வந்து ஒரு கோயிலுக்கு அழகே வந்து கோபுரம் தான். அந்த கோபுரம் இருந்து அதில் கலசம் வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணால் நல்லா இருக்கும். அதனுடைய மகத்துவமே வேறு. ஆமாம், கலசம் நித்தி அபிஷேகம் பண்ணாவே அதனுடைய அருள் வாக்கு என்ன இதுவாக இருக்கும்.
திருடு போயிருக்கு நிறைய சிலைங்க. பின்னால் அந்த சிலை திருடு போயிருக்கு, இது உடச்சி வச்சுருக்காங்க. அதை ரொம்ப பின்னமாக இருக்கும் நிறைய. இதெல்லாம் சீர் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த காலத்தில் எப்படி தான் செஞ்சாங்க, எப்படி தான் வச்சாங்க ஒன்றுமே புரியல. அவ்வளோ சிலைங்க, பெரிய பெரிய சிலைங்கெல்லாம் செஞ்சு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் சீர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமோ, எப்படி ஆமாம் சீர் ஆகலை, எல்லாமே உடச்சி வச்சுருக்காங்க. அந்த விநாயகர் கோயில் உடச்சி வச்சுருக்காங்க, குரு கோயிலும் உடச்சி வச்சுருக்காங்க, ம மகாவிஷ்ணு கோயிலும் உடச்சி வச்சுருக்காங்க, பிரம்மன் கோயிலும் உடைக்கல, இந்த துர்கை கோயிலும் உடச்சி சிலையும் உடச்சி எல்லாம் உடச்சி வச்சுருக்காங்க. இது யார் சீர்படுத்துவாங்களோ அது இதில் யார் படுத்துறாங்களோ அது சீர் பண்ணால் இதை அழகுபடுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும் கோயில்.
இது வந்து என்ன லக்ஷ்மி சிலை.
தலை
இது லக்ஷ்மி சிலையை வந்து இங்கே வச்சுருக்காங்க.
ஆ
அதனுடைய இது வந்து சிலை மட்டும்தான் இருக்குதே தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
திறந்துருங்கண்ணா.
இப்போ அந்த இதுங்களை வந்து நம்ம மரத்தை சுற்றி வரோன்னா நம்ம வேண்டுதல் வந்து அதில் வந்து நிறைவேறும்.
ம்
வேறு நம்ம வேண்டுறோன்னா நமக்கு எந்த ஆபத்து இல்லாமல். இப்போ குழந்தை இல்லாதவங்க அதில் வந்து பதினோரு சுற்று சுற்றுவாங்க.
ம்
சில பேர் வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தோரு சுற்று சுற்றுவாங்க. அந்த மாதிரி வேண்டுதலில் வந்து அது சிவன் பார்வதி ஐயனே எனக்கு இந்த மாதிரி இந்த வேண்டுதல் வந்து நான் உன்னை நம்பி வேண்டுறேன், எனக்கு வந்து அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி வணங்கி சுற்றி வந்தாங்கன்னா அது வந்து நிறைவேறுது.
ம்
அந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒருத்தர் வந்து அவரே வச்சு நவகிரகத்தை இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிட்டு போனாங்க.
ஓ
அந்த மாதிரி இப்போ ச அங்கேயும் வந்து ஒரு விநாயகர் சிலை வந்து குளத்துல இருந்தது.
ஆ
அது எடுத்துன்னு போயிட்டு அந்த ம அந்த அரச மரத்தாண்டை வச்சு அதை வணங்கின்னு இருக்கோம். அது குளத்துள்ள எப்படி அந்த காலத்தில் யாரும் எடுத்துன்னு வந்து போட்டாங்களா, இல்லை இங்கேருந்து சிலை திருடு போச்சு, நிறைய சிலை திருடி போயிட்டாங்க, அந்த மாதிரி அதிலேருந்து ஏதாவது ஒரு சிலை இங்கே எடுத்து தூக்கின்னு போக முடியாமல் போட்டு போயிட்டாங்களான்னு தெரியாது.
ஓ
அது எங்களுக்கு தெரியாது. அப்போவே அந்த காலத்து திருடு போயிடுச்சு.
ம் ம்
இப்போ கூட சிலையெல்லாம் இல்லாமல் இருக்கும் பாருங்க, எடுத்துன்னு போயிட்டானுங்க. அது மாதிரி எடுத்துன்னு போனப்போ அது எடுத்துன்னு போக முடியாமல் இங்கே போட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. அங்கேருந்த சிலையை தூக்கிட்டு வந்து அங்கே வச்சு இப்போ தான் அதை வந்து தெரிஞ்சுது. அந்த குளம் வத்துறப்போ மீன் பிடிக்கிறவங்க இது பண்ணாங்க. அதை தூக்கின்னு வந்து அங்கே வச்சு சாமி விநாயகரை வச்சு கும்பிட்டுன்னு இருக்காங்க.
ம் ம்
சில பேர் வேண்டுதலுக்கு இது பண்ணி நாகாத்தம்மா சிலையை எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க. அது இது மாதிரி எனக்கு நல்லபடியாக ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா நான் ஒரு இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே ராகு கேது விநாயகர் ஒரு சிலையை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க.
ம்
அது மாதிரி அவங்கவுங்க பிரார்த்தனைக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கிறவங்க எடுத்துன்னு வந்து செய்கிறாங்க.
இது ஐயா கல்லால மரம். அது குரு பகவான் குரு தட்சிணாமூர்த்தி சிவன் வந்து கல்லால மரத்துக்கிட்ட தவம் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அதனால் இந்த மரத்துக்கு வந்து வீதி வேர் வந்து இறங்காது மரத்துலேருந்து.
ம்
ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. அரவாணி, அரவாணி என்ன ஐயா இரண்டும் கலந்தது. அதேமாரி வந்து பண கஷ்டம் மன கஷ்டம் ஏதாவது இருந்ததுன்னா, பண கஷ்டம் இருந்ததுன்னா அந்த இலையை எடுத்து போய் ஒரு பூஜை ரூமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு பண கஷ்டமே வராது. ஏதாவது ஒரு துட்டு ரொட்டேஷன் ஆகிடும். ரெண்டாவது கல்யாணம் ஆகுதுங்க, அது மேலே வந்து ஊஞ்சல் கட்டுறாங்க பாருங்க. மஞ்சள் கங்க மஞ்சள் கிழங்கு ம தாலி கயிறு எல்லாம் எடுத்து அங்கே கட்டினா கல்யாணம் ஆகிடும் ஐயா. அதேமாதிரி குழந்தை இல்லாதவங்களும் யானை கட்டி விடுவாங்க, உடனே நடந்துடும். அதேமாதிரி அது வந்து மகாவில்வம். இது வில்வ மரம், அது வன்னிய கன்று.
ம்
மகா வில்வம்னா பதினாலு இலை இருக்கும், வில்வம்னா மூணு இலை இருக்கும்.
குழந்தைங்க நிறைய வராங்க. தாய்மார்கள் வரப்போ ஒரு நிற்கிறதுக்கு ஒரு நிழல் மெயினாக இருக்கணும்.
ம்.
அதுதான் மழை காலத்தில் வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கோவிலில் இருந்து புறப்படும் முன் கடவுளிடம் வேண்டியது ஒன்று மட்டுமே. எங்கள் மனக்கவலையை நொடிப்பொழுதில் சரி செய்த இக்கோவிலினை சரி செய்யும் அறிவினையும் ஆற்றலையும் தந்து அடுத்த தலைமுறைக்கும் இந்த அதிசயத்தை பாதுகாக்க அருள்வாயாக என்று எனக்காக வேண்டாமல் முதல் முறையாக பிறருக்காக வேண்டிய அந்த மாறுதலையே அருளாக பாவித்து கடவுளிடம் நன்றி கூறி விடைபெற்றோம். மதங்கள், இனங்கள், கடவுள்கள் கடந்து நம்பிக்கை என்னும் ஒற்ற அமைதியை தேடுவதே இறைதேடியின் நோக்கம்.